அந்த டாடா ஏசி வீரர் வெயிட் பண்ணுங்க. போய் டாடா ஏசி வெளியே போய்கிட்டோம். டாடா ஏசி வெளியே போயிட்டு okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வேம்பங்குடி பெரியசாமி கோனார் அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அணியில் விளையாடக்கூடிய நம்பர் ஜீரோ ஏழு பிரசாந்த் மற்றும் நம்பர் ஜீரோ ஆறு வினோத் அவர்கள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு களம் காண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே பதிமூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட வேம்பங்குடி பெரியசாமி கோனார் அவரது காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட வந்தவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரிநிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காராம்போடை எம் அஜய் எம் பிரணீத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொள்ள வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஒரு காளையா, வடத்தின் நடுவே நடுக்கள் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா,
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா. இதற்கு அடுத்து பதினான்காவது சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு வடவன்பட்டி சாமிக்கண்ணு தங்கவேல் வெற்றி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்டு காளை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயாரில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற. அதற்கடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசாமி கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர் குழு வீரர் ஆயத்தப்படுத்திக் கொண்ட நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் வேம்பங்குடி பெரியசாமி கோனார் காளையுடைய உரிமையாளர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப காளையார் கோவில் ஐஓபி பாலா சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு.
இந்த விழாவிற்கு அனைத்து வகையிலும் உதவி செய்த வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கும், எங்களோடு தோளோடு தோள் நின்ற அனைத்து உறவுகளுக்கும், பொருளுதவியாக வழங்கிய அனைத்து சொந்தங்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும்.